தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மறைமலை அடிகள் சாலை அன்னை இந்திரா நினைவு நகர் பகுதியில் அடிப்படை வசதிகள் ஏதும் மேற்கொள்ளப்பட முடியாத நிலையிலும், மேலும் அங்கு மக்கள் வசிக்க ஏதுவான சூழ்நிலை இல்லை என்பதாலும் அங்கு வசிக்கும் மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு வழங்க முதல்வர் Rangaswamy யை சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி வலியுறுத்தியுள்ளார். மேலும் Puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் லம்போர்ட் சரவணன் நகரில் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் திடீர் நகர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அடுக்குமாடி குடியிருப்பில் வீடுகள் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் முதல்வர் திடீர் நகர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வீடு வழங்க குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நிகழ்வின் போது அமைச்சர் திருமுருகன், அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
Puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிறந்தநாள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நீண்ட ஆயுள் பெற சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்தநாள் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கொண்டாடப்பட்டது. காரைக்கால் தூய மரியன்னை தேவாலயத்தில் சிறுபான்மையினர் அணி சார்பில் சோழசிங்கராயர் ஏற்பாட்டில் பிரார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து மஸ்தான் சாஹிப் தர்காவில் இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் பன்னீர் ஏற்பாட்டில் வழிபாடு நடைபெற்றது. அப்போது தெற்கு தொகுதி வட்டார தலைவர்கள் முஜிப் ரஹ்மான், பிரகாஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்கால் அம்மையார் அன்னதான மண்டபத்தில் மீனவர் காங்கிரஸ் தலைவர் அஞ்சப்பன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி நிர்மலா, மாவட்ட செயலாளர் கருணாநிதி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
Puducherry யில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதாக கல்வித்துறை ஏற்கனவே அறிவித்துள்ளது. தற்போது கோடைகாலம் நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் கேரளா போன்ற அண்டை மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கியுள்ளது. அதன் எதிரொலியாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியதனால் மேகமூட்டம் ஏற்பட்டு கோடை வெப்பம் சற்று தணிந்துள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை கரையை கடந்துவிட்டால் காற்றில் உள்ள ஈரப்பதம் குறைந்து தற்காலிகமாக நிலவி வந்த குளிர்ந்த மேகமூட்டங்கள் கலைந்துவிடும். அதே நேரத்தில் நமது நிலப்பரப்பானது வடகிழக்கு பகுதியில் இருப்பதால் தற்போது நிலவி வந்த சூழ்நிலை மாறி வெப்பத்தின் அளவு கூடுதலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் எதிர்வரும் நாட்களில் வெப்பத்தின் அளவு 100 டிகிரிக்கு மேல் செல்லும் நிலை ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் வெப்பத்தின் தாக்கத்தினால் பாதிக்கப்படுவார்கள். மேலும் தற்போது கொரோனா நோய் தாக்கமும் பரவலாக அதிகரித்து வருகிறது. ஆகையால் இத்தகைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பள்ளி திறப்பை 2 வாரங்கள் தள்ளி வைத்து ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க உத்தரவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி கூறியுள்ளார். புதுவை கல்வித்துறை சார்பில் கோடை விடுமுறையில் மாணவர்களுக்கான கலைப்பயிற்சி முகாம் Puducherry ஜவஹர் சிறுவர் இல்ல தலைமையாசிரியர் மணிவேல் ஆலோசனைப்படி நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மே மாதம் முழுவதும் ஜவஹர் சிறுவர் இல்லம் சார்பாக நடைபெற்றது. இம்முகாமிற்கு பொறுப்பாளராக அரியாங்குப்பம் ஜவஹர் சிறுவர் இல்ல வயலின் ஆசிரியர் வெங்கடேசன் பணியாற்றினார். இக்கலை பயிற்சியில் நடனம், ஓவியம், தையல், மிருதங்கம், வாய்ப்பாட்டு, விளையாட்டு ஆகியவை கற்பிக்கப்பட்டன. ஆசிரியர்களாக நடனத்திற்கு சுமதி, ஓவியத்திற்கு அருண்குமார், வாய்ப்பாட்டிற்கு திருவரசி, மிருதங்கத்திற்கு அங்கப்பன், தையலுக்கு மணிமேகலை, விளையாட்டை தேவகணேஷ் மற்றும் நூலகத்தை இளமதி ஆகியோர் கற்பித்தனர். பயிற்சி காலை 9 மணிக்கு தொடங்கி மதியம் 12 மணிக்கு நிறைவடைந்தது. Puducherry ஜவஹர் சிறுவர் இல்லத்திலிருந்து ஓவியம், கைவினை மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. ஜவஹர் சிறுவர் இல்ல தலைமையாசிரியர் உத்தரவின்படி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ்களும், விடுப்பு எடுக்காமல் வந்து பயன்பெற்ற மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் ஆகிய கல்வி உபகரணங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தமிழ் அறிஞர்களும் பங்கு பெற்றனர்.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நகரப்பகுதியான குளத்துமேடு வார்டு பகுதியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மூலம் வெள்ளாளர் வீதி, நீடராஜப்பையர் வீதி, செயின்ட் தெரேசா வீதி, கந்தப்பைய முதலியார் வீதி, லப்போர்த் வீதி, சவரிராயலு வீதி, மொன் தெரேஸ் வீதி மற்றும் சின்ன வாய்க்கால் வீதி போன்ற வீதிகள் புதியதாக புதிய சிமெண்ட் சாலையாக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் பாரதி வீதி, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, தம்புநாயக்கர் வீதி, லூயி பிரகாசம் வீதி போன்ற வீதிகள் இன்னும் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கப்படாமல் உள்ளது. புதியதாக அமைக்கப்பட வேண்டிய சாலைகளை புதிய சிமெண்ட் சாலையாக மாற்றும் பணிகள் மேற்கொள்ள உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பெரியவர்கள், மேலும் உருளையன்பேட்டை தொகுதி மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர்களான சலீம் பாஷா, முகமது சபீர் ஆகியோர் பச்சையம்மன் அறக்கட்டளை சார்பாக முருங்கப்பாக்கம் திரௌபதியம்மன் ஆலய திடல் வளாகத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கருணா என்கின்ற மனோகரன் தலைமை தாங்கினார். பச்சை வாழியம்மன் முன்னிலை வகித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள் ஐயப்பன், சங்கர், அருள், விக்ரமாதித்யன், ஹரி, பிரசாத் உட்பட இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மக்கள் நலனுக்காக கட்சி பாகுபாடின்றி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கும் காரைக்கால் போராளிகள் குழுவின் பொதுக்குழு கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காரைக்கால் மக்களின் பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து போராடுவதற்கென காரைக்கால் சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கப்பட்ட காரைக்கால் போராளிகள் வாட்ஸ்அப் குழு காரைக்கால் மாவட்டம் சார்ந்த பல்வேறு பிரச்சினைகளுக்கு வெவ்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டுள்ளது. இந்த நிலையில் இக்குழுவின் பொதுக்குழு கூட்டம் தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குழுவின் நிறுவனராக ஃபாரூக், வழிகாட்டு குழு தலைவராக சாமிநாதன், வழிகாட்டு குழு ஒருங்கிணைப்பாளர்களாக ரஹீம், கருணாநிதி, ராமச்சந்திரன் ஆகியோரும், தலைவராக வழக்கறிஞர் கணேஷ், செயலாளராக விடுதலை கனல், பொதுச் செயலாளராக சிவகணேஷ், பொருளாளராக பிரபா உள்ளிட்ட 18 பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். காரைக்கால் போராளிகள் குழுவின் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஞ்சில் நாகதியாகராஜன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட கலந்து கொண்டனர். காரைக்கால் மக்கள் நலனுக்காக கட்சி பாகுபாடின்றி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க காரைக்கால் போராளிகள் குழுவின் பொதுக்குழு கூட்டம் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி சித்திரை மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு கிராம மக்களின் கொடியேற்றம் மே 6ஆம் தேதி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆராதனை, சாகை வார்த்தல், ஊரணி பொங்கல் படைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம் மற்றும் சுவாமி சிறப்பலங்காரத்தில் திருவீதி உலா திருக்கல்யாணத்தை தொடர்ந்து 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருத்தேர் உற்சவ நிகழ்ச்சி மற்றும் அழுகல நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் நிறைவு நாளான மே 29ஆம் தேதி படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு கும்பசாதம் படையலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். Puducherry காமராஜ் சாலையில் அமைந்துள்ள நேச்சுரல்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவியர்களின் 12வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் மாதவராஜு கலந்து கொண்டார். முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் லயன் செல்வகாந்தி, லயன் ராஜலட்சுமி முன்னிலை வகித்தார்கள். லயன் ராஜலட்சுமி செல்வகாந்தி அனைவரையும் வரவேற்று பேசுகையில், இந்நிறுவனத்தில் பயின்ற பல பேர் பியூட்டி பார்லர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மற்றும் பலர் சிறந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். மேலும் பலர் இங்கு Puducherry யில் பயின்ற மாணவ மாணவியர்கள் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் சென்று வெற்றி அடைகிறார்கள். சிறப்பு விருந்தினர் பேசுகையில், வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதற்கு மிக முக்கியமானது கல்வியும் தான் செய்யும் தொழில் மூலம் பொருள் ஈட்டுவதும் ஆகும். மேலும் பயிற்சி முடித்த மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் வழங்கினார். முடிவில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நிறுவனர் ஜெயஸ்ரீ முருகேசன் செய்திருந்தார். அவர் மாணவ மாணவியரை வாழ்த்தி எங்கு சென்றாலும் வெற்றியடைய வேண்டும் என கூறினார்.
பாகூர் கொம்பின் மணப்பட்டு அருள்மிகு அபித்த குஜலாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய ஆலயத்தில் கொடியேற்றி காப்பு கட்டி விநாயகர் ஹோமம் செய்து மாலையில் பெண்கள் சீர்வரிசை தட்டுடன் ஆலயத்தில் வந்து சிவன் பார்வதி திருக்கல்யாண வைபவம் தொடங்கியது. முன்னதாக கலச பூஜை, கணபதி ஹோமம், சிவன் பார்வதிக்கு புதிய வஸ்திரம் சாற்றுதல், காப்பு கட்டுதல், பூணூல் அணிவித்தல் ஆகியவற்றைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகிகள் பாரதி மணவாளன் மற்றும் ஜெயக்குமார், தேவநாதன், அருள்ராஜ் குடும்பத்தினர்கள் முன்னிலையில் பார்வதிக்கு மாங்கல்ய நான் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றுதல் மற்றும் அதனை சார்ந்த வைபவங்கள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் இனிப்புகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சிவன் பார்வதி வீதி உலா நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தில் ஊர் பஞ்சாயத்தார்கள் ஞானவேல், முருகையன், ஜெயராஜ், வழக்கறிஞர் சுப்பிரமணியன், சந்திரபாபு, முனுசாமி மற்றும் விழா குழுவினர்கள் பிரகாஷ், தவமணி, ராஜா, விஜயகுமார், சந்திரன், திருவேங்கடம், சரவணன், விஜயபாஸ்கர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Swaralaya super singer junior season 1 2025 துவக்க விழா Puducherry வேல்ராம்பட் வைஸ்மேன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இயக்குநர் ஜனார்த்தனன் வரவேற்புரையாற்றினார். Puducherry தீபம் டிவி நிர்வாக இயக்குநர் கந்தன் நாராயணசாமி தலைமையுரையாற்றினார். பாடகர் சீனுகுமார் வாழ்த்துரை வழங்கினார். வேல்ராம்பட்டு ஆங்கிலப்பள்ளி கரஸ்பாண்டன்ட் லட்சுமி மௌலி, மக்கள் தொடர்பு உதவியாளர் உமா, அமலோற்பவம் மேரி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் சிறப்புரையாற்றினார். நிறைவாக வில்லுப்பாட்டு இசைக்கலைஞர் சகாதேவன் நன்றி உரையாற்றினார்.
என்னுடைய இசை நிகழ்ச்சிக்கு இந்த பயணம் எல்லாமே செய்யறதுக்கு ஒரு மிக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் முதலியார்பேட்டை தொகுதியின் அண்ணன் வழக்கறிஞர் எல் சம்பத் அவர்களை இங்கு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இதில் உண்மையாக பெரிய thanks சொல்லணும், பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும்னா பேரண்ட்ஸுக்கு தான். ஏன்னா நம்ம பிள்ளைக்கு என்ன திறமை இருக்குன்றத மற்றவங்களுக்கு முன்னாடி பேரண்ட்ஸுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். போன ஜென்ரேஷன்லாம் எப்படி இருக்குன்னா, எது தெரிஞ்சாலும் வீட்டிலே இரு, வீட்டிலே செய்யணுவாங்க. இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் ஆகிறீங்க, இப்போ தான் நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள், அதாவது பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய கிடச்சிருக்கு. நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பிளாட்ஃபார்ம் கிடைக்குதோ, எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு அந்த சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோமோ, எங்கே வேணாலும் போகலாம். முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்.
இயக்குனர் இது வந்து நம்ம லோக்கலில் மட்டும் பாண்டிச்சேரியில் மட்டும் ஒளிபரப்பாகல, அதுவும் இவர் சேனல் எங்கே வரலையும் மரக்காண வரலையும் போகுது, அது தெரியும். இந்த பக்கம் கடலூர் வரலையும் பாகூர், நிறைய பாகூர் பார்டர் தான், தமிழ்நாடு பார்டர் வரலையும் ஒளிபரப்பாகுது, எல்லாரும் பார்ப்பாங்க. சொன்ன மாதிரி ஒரு ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் ஒளிபரப்பாகிறதுனால உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் என்னென்ன வெளியூரில் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் இதை சொல்லுங்கள்.
நம்ம பிள்ளை வெற்றி பெற்றாலும் அடுத்த பிள்ளை திறமையோட அவங்க கைடன்ஸ் ஏற்றுக்கிட்டு ஒரு ஸ்டெப் போனாலும் அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தமிழ் பழமொழிகள்லாம் சும்மா கிடையாது. ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளருன்ற மாதிரி அவங்க வீட்டு பிள்ளைகளை கூட வீட்டில் விட்டுட்டு உங்க பிள்ளைகளுக்காக மெனக்கெடுறவங்க தான் அத்தனை தேர்ந்த இசைக்கலைஞர்கள். அந்த மாதிரி எந்த ஒரு இடையூறும் இல்லாம இது நல்லா சஸ்டைன் பண்ணுன்றது தான் என்னுடைய உளமார்ந்த வாழ்த்து. இந்த நிகழ்ச்சிக்கு மிகச்சிறந்த ஒரு டைரக்டர் கிடைச்சிருக்காரு, ஜனார்த்தனன் சார்.
பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் இந்த மேடையை பயன்படுத்தி, இந்த அத்துணை இயக்குநர்கள் அவரையும் பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை மென்மேலும் சிறப்புற வளர வாழ்த்துரை வழங்கி வணங்கி மகிழ்கிறேன்.
எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம். ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான்.
மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை சின்னப்பேட், மீனாட்சி நகர், காவல் நிலைய வீதி ஆகிய பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதன் காரணமாக மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் பெரிதும் அவதியுற்றனர். இப்பிரச்சனையை திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வு செய்து புதிய மின்மாற்றி அமைக்கவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், மின் பாதைகளை வலுவாக்கவும் மின்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மின்துறை மூலம் பணிகள் செய்வதற்கு அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு நிதியின் மூலம் சுமார் ரூபாய் 22,66,000 திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு இதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பணியின் மூலம் 500 மின் நுகர்வோர்கள் பயனடைவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீர் பகல்கலாம் சுற்றுலா தலத்தில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மத்திய அரசு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதி முகாம்களின் மீது தாக்குதல் நடத்தி 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை அழித்து வெற்றி கண்டனர். இந்த தாக்குதலின் போது நாட்டு மக்களை காப்பாற்றிய முப்படை ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் தேசிய கொடி அணிவகுப்பு நடைபேரணி நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ராமபுத்திரன் தலைமையில் செயலாளர் சந்துரு, பொருளாளர் சீதாராமன் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த நடைபேரணி அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே தொடங்கி முக்கிய வீதிகள் வலம் வந்து மீண்டும் பிரம்மன் சதுக்கத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து 70க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுடன் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு Puducherry AFT திடலில் Puducherry வணிகர் கூட்டமைப்பு பெருந்தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்ற தேசிய கொடி அணிவகுப்பிலும் கலந்து கொண்டனர்.
தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதனை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாண்டிக்கடலூர் பகுதியை நோக்கி 4 கேமராக்களும், தவளக்குப்பம் அபிஷேகப்பாக்கம் பகுதியை நோக்கி 2 கேமராக்களும், நல்லவாடு ரோடு பகுதியில் 1 கேமரா என 7 கேமராக்கள் பொருத்தும் பணிகள் நிறைவு பெற்று அதனை தொடங்கி வைக்கும் நிகழ்வு தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. இதில் தெற்கு பகுதி போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன்குமார் கலந்து கொண்டு கண்காணிப்பு கேமராக்களை இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தனியார் கண் மருத்துவமனை நிர்வாகத்தினர், தவளக்குப்பம் வியாபாரி சங்கத்தினர், தெற்கு பகுதி போக்குவரத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் தன்வந்திரி, சப் இன்ஸ்பெக்டர்கள், காவல்துறையினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மோகன்குமார் கூறுகையில், இரவு நேரங்களில் இந்த பகுதியில் வாகனங்கள் அதிவேகமாக வந்து செல்கின்றது. இதன் காரணமாக எதிர்பாராத விதமாக ஒரு சில வாகனங்கள் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. அதுபோன்று நேரங்களில் விபத்தில் சிக்கும் வாகனங்களை அடையாளம் காண்பதில் மிகவும் சிரமமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தனியார் கண் மருத்துவமனை பங்களிப்போடு இந்த 7 அதிநவீன கண்காணிப்பு கேமராக்களை தவளக்குப்பம் சந்திப்பில் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விபத்து ஏற்படுத்தி விட்டு நிற்காமல் செல்லும் வாகனங்களை எளிதில் அடையாளம் கண்டுகொள்ள ஏதுவாக இருக்கும் என தெரிவித்தார். ஆரோவில் அறக்கட்டளையை சுற்றி நீண்ட நாட்களாக தொடர்ந்து வரும் சட்ட சிக்கல்களுக்கு உச்சநீதிமன்றம் தீர்மானம் விசாரணை மூலம் முற்றுப்புள்ளி வைத்தது. மே 21ஆம் தேதி இந்தியாவின் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி அறக்கட்டளை விதிமுறைகள் மற்றும் ஆளுமை குழுவின் சட்டப்பூர்வ அதிகாரங்களை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. நீதிபதி திப்பங்கர் தத்தா மற்றும் நீதிபதி வினோத் சந்திரன் தலைமையிலான அமர்வு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஏப்ரல் 29ஆம் தேதியன்று பிறப்பித்த இடைக்கால உத்தரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்தது. ஆளுமை குழுவின் நிர்வாக அதிகாரங்கள் சட்டப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டன. குடியிருப்பாளர்கள் சபை ஆலோசனையில் பங்கேற்கலாம், ஆனால் நிர்வாக அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. நீண்ட காலமாக காத்திருந்த புதிய குடியிருப்பாளர் சேர்க்கையும் ஆட்சி நடைமுறைகளும் இப்போது தொடங்கும். ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிறது என கூறும் சிந்துஜா, சட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைவரும் ஆரோவிலின் ஒளிமிகு பயணத்தில் இணைய வரவேற்கிறார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Pichaiveeranpet unity Pettah sports club நடத்திய விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு சரண் அறக்கட்டளை மூலமாக 33 விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு சீருடை வழங்கினார். மேலும் அந்த பகுதியில் உள்ள 200 மகளிர்களுக்கு இலவச புடவைகள் வழங்கினார். தொடர்ந்து யுனைட்டி பெத்தாங் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு பிளாஸ்டிக் சேர் வழங்கினார். முன்னதாக ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக லாவண்யாவிற்கு சிறப்பான வரவேற்பு வழங்கி மாலை அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், தொகுதி மேலவை பிரதிநிதி லூத்சாமி, ஐயப்பன், செல்வமணி குமார், அன்பழகன், சசி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Puducherry யை சார்ந்த BM international film நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குநர் முருகசாமி இயக்கத்தில் லிசி ஆண்டனி, அருண்குமார் உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்கள் நடித்துள்ள குயிலி திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இசையமைப்பாளர் ஜோ ஸ்மித் இசையில் பாடலாசிரியர் ஸ்நேகன் வரிகளில் உருவான நா 10 மாசம் என்ற பாடலை பிரபல திரைப்பட பாடகி வைக்கம் விஜயலட்சுமி பாடியுள்ளார். தற்போது இந்த பாடல் சி மியூசிக் சவுத் என்ற யூடியூப் தளம் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியாகி சுமார் 15 லட்சம் பார்வைகளை பெற்று ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேட்டவலம் ராமமூர்த்தி வரிகளில் பிரபல திரைப்பட பாடகர் அந்தோனிதாசன் பாடிய மது அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்ற இரண்டாவது பாடல் வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனிடையே இயக்குனர் சந்திரசேகரன் குயிலி படக்குழுவை பாராட்டி வீடியோ வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் குயிலி திரைப்படத்தின் பாடல்கள் மிகவும் நன்றாக இருக்கிறது என்றும் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றும் கூறியுள்ளார். புதுவை ரெட்டியார்பாளையத்தில் உள்ள பிரசிடென்சி பள்ளியில் கோடை விடுமுறையை முன்னிட்டு பல்வேறு பள்ளிகளிலிருந்து மாணவ மாணவிகள் பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டனர். இதில் மியூசிக், டான்ஸ், கராத்தே என பல்வேறு பயிற்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் பயிற்சி நிறைவடைந்ததை முன்னிட்டு பள்ளியின் தாளாளர் கிறிஸ்டிராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை பாராட்டியும் வாழ்த்தி பேசி சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். திரைப்பட விழாவில் பேசிய கமல்ஹாசன், பாசப்பிணைப்பில் கன்னட நடிகரை மேடைக்கு அழைக்கும் போது தமிழ் மொழியிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி, நீயும் நானும் சகோதரனே என்ற உறவோடு பேசினார். இதனை திரித்து கர்நாடகத்தில் தமிழர் எதிர்ப்பை தூண்டி விடுகிறார்கள். இந்த கருத்து தவறு என்றால் அவர்கள் தாராளமாக மறுக்கலாம், மாற்று கருத்து முன்வைக்கலாம். அதை விடுத்து தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டும் வகையில் கர்நாடகத்தில் காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையாவும் பாசக மாநில தலைவரும் கருத்துக்களை தெரிவித்திருப்பது கண்டனத்திற்குரியது. மேலும் தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை உருவாக்கி தமிழர் எதிர்ப்பை மேலும் மேலும் தூண்டிவிடுகின்ற செயலாகும். இதன் தொடர்ச்சி என்னவாக இருக்கும் என்றால் கன்னட தமிழர்கள் தாக்கப்படுவார்கள், அவர்களுடைய வணிக நிறுவனங்கள், வீடுகள் தாக்கப்படும், தமிழ் முதலாளிகள், பேருந்து வணிக நிறுவனங்கள் தாக்கப்படும். இவையெல்லாம் கடந்த கால வரலாறு. கன்னடர்களின் தமிழர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டம் செய்வது தொடர்கதையாக இருக்கிறது. கன்னடர்களின் தமிழர்களுக்கு எதிரான தாக்குதலுக்கு முடிவு கட்ட வேண்டும். கன்னடர்கள் தமிழர்களை தாக்கினால் தமிழ்நாட்டில் உள்ள கன்னடர்கள் தாக்கப்படுவார்கள் என்ற அச்ச உணர்வு அவர்களுக்கு வர வேண்டும்.
கன்னடர்களின் வினைக்கு சரியான எதிர்வினை ஆற்ற வேண்டும். இல்லையேல் பழைய வரலாறு தொடரும். தமிழர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள், அகதிகளாக ஓடி வருவார்கள். கர்நாடக தமிழர்களின், தமிழ்நாடு தமிழர்களின் வாழ்வை, உரிமையை பாதுகாக்க தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடும் கன்னட இனத்திற்கு எதிரான கடுமையான எதிர்வினையாற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் தேசிய பேரியக்க Puducherry செயலாளர் வேல்சாமி தலைமை தாங்கினார். வடக்கு கிளை செயலாளர் தோழர் சத்தியமூர்த்தி, ஐவேலிகுமார், தொரவி முருகன், கடலூர் சூர்யா முன்னிலை வகித்தனர். தமிழ் தேசிய பேரியக்க துணை பொதுச் செயலாளர் தோழர் அருணபாரதி, மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் செக்கநாதன், தமிழர் களம் அமைப்பாளர் அழகர், தொழிற்சங்க தலைவர் ரமேசு, நாம் தமிழர் கட்சி இளங்கோவன், புரட்சியாளர் அம்பேத்கர் தொண்டர்படை பாவாடைராயன், புதுவை படைப்பாளர் இயக்க செயலாளர் புதுவை தமிழ்நெஞ்சன், Puducherry படைப்பாளர் இயக்க தலைவர் ஆர். செல்வன், தெய்வ தமிழ் பேரவை ராசாராம் சுகுமாரன், தமிழக இளைஞர் முன்னணி தரவிமுத்து, தமிழ் தேசிய பேரியக்க தோழர் அன்பு நிலவன் பாண்டியன் முருகவேல், தமிழர் களம் சதீசு, சிவனடியார் சிவசிங்காரம், தமிழீழ தரணிவேல் உள்ளிட்டோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.